Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். நடந்து முடிந்த ஆந்திரா சட்டசபை தேர்தலில் சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியை சேர்ந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்து கிட்டத்தட்ட பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அவங்க பெற்றாங்க. கூட ஒரு நம்பர் அப்படின்னு ஒரு போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நாமம் தான் அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை ஏன் வந்து இவங்க மிகப்பெரிய ஒரு தோல்வி நோக்கி நகர்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு அரசியல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே நகரி தொழிலில் வெற்றி வாகை சூடுவர் ரோஜா இந்த முறை வந்து ஒய்எஸ்ஆர் கட்சியின் சார்பாக நின்று தோல்வியை தழுவிருக்கிறார்கள். அவர்கள் ஏன் தோல்வியை தழுவினாங்க அப்படின்றதுக்கு பல பேர் பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி வந்து அப்படியே ஸ்வீப் பண்ணி போயிடுச்சு அப்படின்னு ஒரு காரணம். ரெண்டாவது வந்து ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கக்கூடிய அவங்களுடைய தங்கையாக இருக்கக்கூடிய ஷர்மிளா வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை நகரை தொழிலில் முன் வச்சாங்க, அதனால் வந்து ரோஜா அவர்கள் தோற்றாங்க அப்படின்ட்டு போகுது. பட் நிறைய அரசியல் சேர்ந்து திறனாளர்களாகட்டும், அரசியல் தெரிந்தவர்களாகட்டும், சினிமா பிரபலங்கள் சொல்கிற ஒரே கேள்வி என்னென்னா, ரோஜா அவர்கள் தேவையில்லாமல் ரஜினி அவர்களை வம்புக்கு இழுத்ததுனால அந்த ரஜினியோட ரசிகர் பட்டாளம் மிகப்பெரிய லெவலில் ரோஜாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் ரோஜா தோத்துட்டாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பும் இணையதளவில் தர பரவலாக பரவப்படுகிறது. என்ன நடந்தது அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி, இப்படி கூட ஒரு ஆறு மாதம் கூட சொல்லலாம், ஆறு மாதம் முன்னாடி என்டி ராமாராவ் அவங்களுக்கு வந்து ஆந்திராவுடைய தெலுங்கு தேசியத்தை நிறுவனவர், தோற்றி வைத்தவர். ஆந்திராவில் வந்து கிட்டத்தட்ட இரண்டே மாதத்தில் கட்சி தொடங்கி ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நன்மதிப்பை பெற்று ஆந்திராவின் முதலமைச்சரான மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர். இங்கே கூட எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்சாலும் அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் பொது வாழ்க்கையில் இருந்தார். காங்கிரஸ் கட்சியில் இருந்தார், இரண்டு முறை எம்எல்ஏ இருந்தார், மேல்சபை உறுப்பினராக இருந்தார், திமு அன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவுடைய பொருளாளராக இருந்தார், சிறுசேமி ஆணைய சட்டத்தினுடைய தலைவராக இருந்தார். இப்படி பல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஆன பிறகு தான் அவர் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்து திண்டுக்கல்லில் வந்து மாயத்தேவர் மட்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெட்டைலை சின்னத்தில் வென்றெடுத்து அப்புறம் ஐந்து வருடங்கள் கழித்து தான் அவர் சட்டமன்றத்தில் மிகப்பெரிய பெரும்பாலான வாழ்க்கை வாக்குகளை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழ்நாட்டு முதலமைச்சரானார். இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் என்டி ராமாராவுக்கு எந்த ப்ராசஸுமே இல்லை. ஒரு கட்சியை தொடங்கினார், தொடங்கின மூணு மாதத்தில் காங்கிரஸை வீழ்ச்சி தெலுங்கு தேசத்துக்கு முதலமைச்சர் ஆகிட்டார். அந்தளவு ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு கிருஷ்ணனின் அவதாரமாக என்டிஆர் அங்கு பார்க்கப்படுகிறார். எப்படி மகாபாரதத்தில் வந்து கர்ணன் சாவு கிடக்கிறப்ப அவர்கிட்ட வந்து கர்ணன் செய்த நற்பண்புகளெல்லாம் வந்து வரமாக வாங்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவாக என்டி ராமாராவ் தான் வந்திருப்பார். அந்த மாதிரி கிருஷ்ணர் படங்கள் அதிகமாக, தெய்வீக சம்பந்தமான படங்கள் அதிகமாக அவர் அன்றைக்கி நடிச்சிருந்ததுனால ஆந்திர மக்களின் பேராதரவோடு அவர் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஆந்திராவுடைய தெலுங்கு தேச கட்சியை தோற்றுவித்து முதலமைச்சரானார். rajinikanth அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் மேலும், அதே மாதிரி கன்னட நாடுன்னு சொல்லுகிற பெங்களூரில் ராஜ்குமார் அப்படி அவர்கள் மேலேயும், அதேமாதிரி தெலுங்கு பேசுகிற ஆந்திராவில் என்டிஆர் மேலும் மிகப்பெரிய ஒரு மதிப்பு. இந்த மூன்று பேருக்கும் rajinikanth ரொம்ப பிடிக்கும். அவர் சின்ன வயசுல இவங்க மூணு பேர் படங்களை பார்ப்போன்னு அவர் நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி தான் என்டிஆருக்கும் ரஜினிக்கும் ஒரு நல்ல வந்து சொல்லப்படாத ஒரு பந்தம் இருந்தனால தான் எம்டிஆர் வந்து திருப்பதி தேவஸ்தானம்ன்ற அந்த இதில் வந்து rajinikanth ஒரு உறுப்பினர் பதவியும் அன்றைக்கி கொடுத்தாரு. அன்றைக்கி சந்திரபாபு நாயுடும் இருக்கிறப்பையும் அவங்களும் கொடுத்தாங்க. இந்த மாதிரி என்டிஆருடைய குடும்பத்துக்கும் ரஜினிக்கும் ஒரு ஆழ்ந்த ஒரு நட்பு இருக்கிறது. சந்திரபாபு நாயுடுக்கும் ரஜினிக்கும் ஒரு ஆழ்ந்த நட்பு இருக்கிறது. இந்த நட்பின் அடிப்படையில் தான் என்டிஆர் அவர்கள் பிறந்து நூறாவது பிறந்த நாளான அந்த நூற்றாண்டு விழாவை விஜயவாடாவில் கொண்டாடுற அந்த நேரத்தில் சந்திரபாபு நாயுடு ஒரு விழாக்கு ஏற்பாடு பண்ணி திரு ரஜினிகாந்தை சிறப்பு அழைப்பால் அழைச்சிருந்தார். அப்போ rajinikanth வந்து ஏர்போர்ட்டில் பேசுகிறப்ப, இன்றைக்கு வந்து நியூயார்க் மாதிரி ஹைடெக் சிட்டியாக ஹைதராபாத் இருக்குன்னா அதற்கு ஒரு மூல காரணம் சந்திரபாபு நாயுடு தான். அவர் தான் வந்து உலக முதலீட்டாளர்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். குறிப்பாக ஆந்திராவுக்கு கொண்டு வந்தார். மைக்ரோசாஃப்டினுடைய தலைவர் இருக்கக்கூடிய பில்கேட்ஸை முதல் முதல் வந்து பில்கேட்ஸ் இந்தியாவில் வரப்போ ஆந்திராவுக்கு தான் முதல் முதல் வந்தார். இன்றைக்கு இந்தியா ஃபுல்லாக மைக்ரோசாஃப்டாகட்டும் ஒரு சாஃப்ட்வேர் சம்மந்தமான பிஸ்னஸ் பெரிய லெவலில் பிபிஓவும் சாஃப்ட்வேரும் வந்து இந்தியாவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தகவல் தொடர்பு சாதனங்கள் வளர்ச்சி வந்திருக்கு. டிஜிட்டல் வேர்ல்டை நோக்கி நகரம்னா அதுக்கு ஒரு அடித்தளமிட்டவர் திரு சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லி திரு ரஜினி அவர்கள் வந்து ஒரு புகழாரம் சந்திரபாபு நாயுடு அன்றைக்கி சொன்னார். அவர் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அவர் வந்து தெலுங்கு தேச கட்சியினுடைய மருமகனாக, அவர் வந்து தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவராக அவர் பார்க்கல. அவர் என் டி ராமாராவுடைய மகளை கட்டிய மருமகனாக பார்க்குறாரு. என் டி ராமாராவுடைய நூற்றாண்டு விழாவுக்கு தான் அவர் வந்திருக்காரு. அவர் அரசியலே பேசலை. ஒரு இப்போ ஒரு இடத்துக்கு விழா கூப்பிட்றோம், விழா கூப்பிட்றப்ப அந்த விழா சம்மந்தப்பட்ட ஆட்கள் யார் கூப்பிட்றாங்களோ அவங்க பெருமைகளையும், அந்த விழாவை ஏன் தொட கொண்டாடுறோம், அந்த விழாவை கொண்டாடப்படுகிற கதாநாயகன் யாரோ அவர்களுடைய பெருமைகளை பேசுகிறது வந்து தமிழ் மரபு. அப்போ என் டி ராமாராவுடைய நூற்றாண்டு விழா கலந்து வர போகிறப்ப என் டி ராமாராவை பற்றி அவர் பெருமையாக தான் பேசுவார். அவரை அழைத்தவர் சந்திரபாபு நாயுடுலாம் சந்திரபாபு நாயுடு பெருமையாக தான் பேசுவார். உடனே திரு ரோஜா அவர்கள் இதை எடுத்துக்கொண்டு திரு ரஜினி அவர்களுக்கு வந்து என் டி ராமாராவோட ஹிஸ்ட்ரியே தெரியல, ர ரஜினி அவர்கள் வந்து பேசுனது அவருடைய சொந்த கருத்தா இல்லாட்டி சந்திரபாபு நாயுடு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பார்த்து அப்படியே படிக்கிறாரான்னு எனக்கு தெரியல. இதே சந்திரபாபு நாயுடு நாயுடுவை வந்து என் டி ராமா வந்து என் மருமகன் ஒரு திருடன்லாம் திட்டினாரு, இதெல்லாம் ரஜினிக்கு தெரியுமா தெரியுமான்னு தெரியல, அது வேணால் நான் வேணா ஒரு பென்ட்ரைவில் காப்பி பண்ணி ரஜினிக்கு அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லி சர்ச்சை கோயிலில் சம்பந்தமே இல்லாமல் வாலண்டியாக வந்து அந்த ஆடு மாட்டுச்சு. ஆனால் rajinikanth வந்து அரசியல் ரீதியாக போகலை. அவர் போனது ஒரு சக நடிகராக, ஒரு சக நடிகர் ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. அந்த நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்காக அந்த அந்த குடும்பத்திலிருந்து இன்றைக்கு பாலகிருஷ்ணா மிகப்பெரிய நடிகராக இருக்கிறாரு, ஜூனியர் என்டிஆர் மிகப்பெரிய நடிகராரு, ஹரின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் மிகப்பெரிய நடிகர், நிறைய பேர் அவங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க, அரசியல் ரீதியாகவும் இருக்கிறாங்க. அவங்களுடைய என் டி ராமாராவுடைய மகள் புரந்தேஸ்வரி தான் இன்றைக்கி ஆந்திரா பிஜேபி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடும் இருக்கிறார். அவருடைய என் டி ராமாராவுடைய மகளை தான் சந்திரபாபு நாயுடும் க கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்படி மிகப்பெரிய ஒரு அரசியலும் சினிமாவும் கலந்த ஒரு கலவை தான் ஆந்திரா பூமி. அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஒரு பர்சனலான ஒரு ரிலேஷன்ஷிப் ரஜினி அவர்களுக்கும் திரு என்டிஆர் குடும்பத்துக்கும் இருக்கிறதுனால தான் திருப்பதி தேவஸ்தான போர்டுடைய உறுப்பினர் பதவியும் அவருக்கு அன்னைக்கு கொடுத்தாங்க.
இப்படி ஒரு பர்சனல் ரேப்போட ரஜினி பண்ணுறத ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட ரோஜா ஹைலைட்டாக பேசினோன்னே இது வந்து ரஜினி ரசிகர்களிடம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுது. ஏன்னா ரோஜான்றவங்க நமக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்க வந்து ஆந்திராவோட நகரி தொழில் நின்று வென்றெடுக்கிறாங்க, அங்கே சட்டசபை உறுப்பினராக இருக்கிறாங்க. ரஜினி தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். அப்போ வாலண்டியராக வந்து ரோஜா மாட்டி தேவையில்லாமல் ரஜினியை வம்பு இழுத்ததுனால கரெக்டாக நகர எலெக்ஷன் இது எலெக்ஷன் வரப்போ சட்டமன்ற எலெக்ஷனில் மிகப்பெரிய லெவலில் ரஜினிக்கு வந்து வார்த்தை வாக்குவாதங்கள் போயிட்டே இருக்குது. ரஜினி மறுப்பு சொல்கிறாரு, இவங்களும் மறுப்பு சொல்கிறாங்க, பெரிய வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கப்ப ஒரு கட்டத்தின் மேலே அது ஒடிஞ்சு முடிஞ்ச பிறகு எப்போதுமே உங்களுக்கு தெரியல, மக்கள் என்றைக்கு தன் கோபத்தை ஆற்றுவாங்க, என்றைக்கு தனக்கு பிடிக்காதவர்களுக்கான பாடம் புகட்டுவாங்கன்னா தேர்தலில் தான் புகட்டுவாங்க. அதே மாதிரி திரு ரோஜா அவர் நகரி தொழில் இரண்டு முறை ஜெயிச்ச ரோஜா இந்த முறை படுதோலிய நகரி தொழில் சந்திச்சிருக்கிறார். எல்லாரும் சொல்கிறது தான், முன்னாடி சொன்ன பதிவு தான். இது வந்து தெலுங்கு தேசம் கட்சியினுடைய ஸ்வீப்பாக போச்சா, இல்லாட்டி ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தங்கை ஷர்மிளா அவருடைய பரப்புரையில் போச்சா, அதெல்லாம் கிடையாது. ரஜினியை எதிர்த்து எதிர்த்து எங்கெங்கே அவங்க பேசினாங்களோ, ஏன்னா ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் ஆந்திர மண்ணில் இருக்கிறது. ஆந்திர மண்ணில் இன்றைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றதற்கு இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் ரஜினி ஒரு காரணம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அன்றைக்கு அந்த என்டிஆர் என்டி ராமாராவுடைய நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறப்ப அவர் தெலுங்கு தேசம் ஆதரவு மாதிரி காட்டி கொண்டார். ஆனால் தெலுங்கு தேச ஆதரவால் அவர் கிடையாது, அவர் எந்த கட்சியை சார்ந்தவர் கிடையாது. ஆனால் அன்றைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அப்படி எழுதினேன் எழுதிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளை ரஜினி வந்து கலந்துக்கிட்டாரு, அப்போ வந்து ரஜினி வந்து என்டி ராமாராவுடைய ரசிகர், அவருடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிட்டாரு, அவர் தெலுங்கு தேசிய மறைமுகமாக ஆதரிக்கிறான்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்குனாங்க. ஆனால் அவர் உண்மை இல்லை. ஏன்னா ரொம்ப தெளிவாக அந்த ரஜினி எந்த கட்சிக்கு சப்போர்ட் இல்லை. இன்றைக்கு வரையும் ஒரு பிஜேபி ஆதரவு வரை இங்கே சொல்லப்பட்டாலும் நேரடியாக நான் பிஜேபி ஆதரிக்கிறேன் என்றைக்குமே ரஜினி சொன்னது கிடையாது. அப்போ இங்கே தமிழ்நாட்டிலே சொல்லாதப்ப அங்கே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ரஜினிக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாலும் ஆந்திராவில் இருக்கிறதுனால கரெக்டாக அவங்க வந்து நகர எலெக்ஷனில் ரஜினி எதிர்த்து எதிர்த்து ஜோஜா பேசுனதை மனதில் வைத்துக்கொண்டு ரஜினியை ர ரஜினி ரசிகர் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து வாக்களிக்க தவறி அவர்கள் ரோஜா ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி வேலை செஞ்சு ரோஜா அவர்கள் தோத்ததுக்கு மூல காரணமாக ரஜினியை எதிர்த்து பேசினது, ரஜினியை கண்டனம் தெரிவித்தது அப்படின்றதான் இன்னைக்கு இணையதளத்தில் சொல்கிறாங்க. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் வந்து சும்மா போகிற, அதாவது சும்மா போகிறவனை சொரிஞ்சு விட்ட கதையா, அவர் பாட்டு ஒரு நூற்றாண்டு விழாவுக்கு போகிறாரு, ஒரு அட்டன் பண்ணுறாரு, அவங்க சொல்கிற விஷயங்களை அங்கே இருக்கக்கூடிய பெருமைகளை பேசுகிறாரு, வரப்போகிறாரு. இதுக்கு இதில் ரோஜா அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வாண்டடாக வாலண்டியராக வந்து மாட்டி மாட்டிக்கிட்டாங்க. ரஜினி வந்து ஸ்கிரிப்ட் வச்சு பேசுகிறாரு, எழுதி கொடுத்ததை பேசுகிறாரு, அவர் சொந்த சரக்கில் பேசலை. இது வந்து தேவையில்லாமல் சொன்னதுனால இது மிகப்பெரிய லெவலில் ஒரு மக்கள் மனதில் போய் சென்றடைஞ்சதுனால ரஜினிக்கு ஜோடியாக இரண்டு படங்களில் அவர் நடித்திருந்தாலும் ரஜினியோட ரஜினியை வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க விமர்சனம் பண்ணதுனால இன்றைக்கு ரோஜா அவர்கள் அந்த தொகுதியில் தோத்திருக்கிறார். ஆனால் ரஜினிக்கு மிகவும் மறுபடியும் எனக்கு தெரிஞ்சு இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து இப்போ முதலமைச்சர் ஆயிட்டார். அவருடைய கூட்டணி கட்சியார் ஜனசேனா சேர்ந்த பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் ஆயிட்டார். முக்கியமான பவன் கல்யாணுடைய குடும்பத்தை சேர்ந்து தான் திருப்பதி திருப்பதி தேவஸ்தான போர்டினுடைய தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க. என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் திருப்பதி போர்டினுடைய பன்னெண்டு உறுப்பினர்களுக்கு ஒரு உறுப்பினர் பதவியை கண்டிப்பாக சந்திர சந்திரபாபு நாயுடு அரசாங்கம் ரஜினிக்கு கொடுக்கும். மிரு மறுபடியும் ரஜினி வந்து திருப்பதி தேவஸ்தான போர்டில் உள்ள நுழைவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்போ நம்ம இங்கே இந்த இந்த விஷயத்தை எதுக்கு இங்கே இப்போ உங்களோட பகிர்ந்து கொண்டு பேசணும்னு நினச்சோன்னா, எப்போதுமே ஒரு செலிபிரிட்டி அவங்க வேலையை அவங்க சும்மா பண்ணிகிட்டு இருக்கப்ப தேவையில்லாமல் வாலண்டியராக போய் நீங்கள் வா வாயை கொடுத்தீங்கன்னா ரோஜா மாதிரி களத்தில் காணாமல் போவீர்கள். இன்றைக்கி ரோஜா அவர்கள் வந்து நகரி தொகுதியில் தோத்ததற்கு ரஜினியும் ஒரு காரணம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.